மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வேலை வந்து கிடைக்கும், இல்லை உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வேலையை வந்து பண்ணுவீங்க. அது உங்களுக்கு இன்னும் தைரியத்தையும் ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஃபீலையும் கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறத உங்களாலேயே உணர முடியும். அதே மாதிரி அட்வென்ச்சரஸான ட்ரிப்பெல்லாம் போகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து காரில் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப அது ரோட்டில் யாரும் இல்லைன்னா ரொம்ப ஸ்பீடாக நம்ம போய் பார்க்கணும், நல்ல ஒரு 150 போய் பார்க்கணும் அப்படிலாம் வந்து நினைப்பீங்க. இந்த இடத்துல எல்லாம் அந்த அட்வென்ச்சரஸை கொஞ்சோண்டு குறைச்சிட்டு கொஞ்சம் மீடியமான பேலன்ஸ்டாக இருந்தீங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து சிலர் அடுத்தவங்க செய்கிற ஆக்ஷன்ஸை வந்து பார்த்து அதில் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி நீங்கள் அந்த சேம் விஷயத்தை செய்வீங்க. அது உங்களோட லைஃப்லேயுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கும். அது புது பிஸ்னஸ் ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னா அது அப்படியே இன்ஸ்பயர் ஆகி நீங்களும் வந்து பண்ணுவீங்க. உங்களுக்கும் அது வந்து ரொம்ப நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 333. கமெண்ட் செக்ஷனில் 333 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.